சென்னை போயஸ் கார்டன் நினைவு இல்லத்தில் பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் மரியாதை செய்தனர். முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், மாஃபா பாண்டியராஜன், காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர், பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என்.ஆர். தனபாலன், அமமுக சார்பில் துணை பொதுச் செயலாளர் செந்தமிழன், அதிமுக உரிமை மீட்புக் குழு பெங்களூரு புகழேந்தி உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். தினத்தந்தி திருப்பூர் பதிப்பகத்தில் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தினத்தந்தி அலுவலக ஊழியர்கள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செய்தனர். அரசியல் கட்சித் தலைவர்கள், பல்வேறு அமைப்பினரும் மரியாதை செய்தனர். பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் 89வது பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மரியாதை செய்யப்பட்டது. கோவை தினத்தந்தி அலுவலகத்தில் சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அங்கு பணிபுரியும் ஊழியர்கள், மாலை மலர் அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்டோர் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவினர். திருச்சி தினத்தந்தி அலுவலகத்தில் பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. திருச்சி தினத்தந்தி மற்றும் மாலை மலர் அலுவலக நிர்வாகிகள், ஊழியர்கள் சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினர். பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள தினத்தந்தி அலுவலகத்தில் அவரது உருவப்படம் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. தினத்தந்தி, மாலை மலர், ஹலோ எஃப்எம், AMNTV ஊழியர்கள் பத்மஸ்ரீ ப. சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் 89வது பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அலுவலகத்தில் ப. சிவந்தி ஆதித்தனாரின் படத்திற்கு தினத்தந்தி, மாலை மலர் ஊழியர்கள், அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மலர் தூவி மரியாதை செய்தனர். சேலம் தினத்தந்தி அலுவலகத்தில் பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் உருவப்படத்திற்கு ஊழியர்கள் மரியாதை செய்தனர். அவரது 89வது பிறந்த நாளையொட்டி உருவப்படம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சேலம் தினத்தந்தி, மாலை மலர், ஹலோ எஃப்எம் ஊழியர்கள், செய்தியாளர்கள் வரிசையாக ஒருவர் பின் ஒருவராக மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.